சிவமயம் நேயர்களுக்கு வணக்கம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
நம்ம லாஸ்ட் எபிசோட்ல வந்து நீங்க ரொம்ப அழகான விளக்கம் கொடுத்திருந்தீங்க. நம்ம உடலில் இருக்கும் ஆறு சக்கரங்களும் கர்மாவோட தொடர்பு படுத்தி ஒரு டாபிக் பேசியிருந்தீங்க.
ம்
அதுல வந்து நம்ம மணிப்பூரகமும் மூலாதாரமும் நீங்க கவர் பண்ணிட்டீங்க.
ஆ
அடுத்தடுத்த சக்கரங்களுக்கும் அவங்களுக்கான கர்ம தொடர்பும் பத்தின விளக்கங்கள் கொடுக்க முடியுங்களா?
ம் தாராளமாக கொடுக்கலாம். அதில் நான் வந்து மணிப்பூரகம் அந்த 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 விஷயத்தை நான் வந்து டச் பண்ணியிருப்பேன். அது அதை விட அந்த ப்ரோக்ராம்ல நான் வந்து இன்னும் துல்லியமாக சொல்லணும்னா நான் வந்து எப்படி ஸ்டார்ட் பண்ணியிருந்திருப்பேன் அப்படின்னா, உங்களுக்கு வந்து அந்த சுவாதிஷ்டான சக்கரத்தில் ஆரம்பிச்சிருந்திருப்பேன்.
ஆமா.
கரெக்டுங்களா? ஆஹ் ஏன்னா சுவாதிஷ்டானம் வந்து சனி கர்மாவோடு தொடர்பு கொண்டது, மூலாதாரம் வந்து செவ்வாய் கர்மா சொல்லிட்டேனா?
ஆமா.
ஓகே. மணிப்பூரகம்ல வந்து நம்ம நிறுத்துறோம் போன இது ப்ரோக்ராம்ல.
ஓகே.
மணிப்பூரகம் சக்கரா வந்து ஒருத்தருக்கு வந்து லாக் ஆகுது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அதனுடைய விளைவு என்ன அப்படின்னா ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், சாப்பிட்ற உணவுல கை வைக்கும்.
ஆமா, சொல்லியிருந்தீங்க.
சாப்பிட்ற உணவு டைஜஷன், இது ரெண்டுத்துல வந்து கை வைக்கும். எப்படி உணவு டைஜஷன்ல கை வைக்கும் அப்படின்னா, எவ்வளவு சாப்பிட்டாலும் சாட்டிஸ்பாக்சனே இல்லாம இருக்கிறது, இது ஒண்ணு. ரெண்டாவது, சாப்பிட்ற தேர்ஸ்டே இல்லாம இருக்கிறது. சில பேருக்கு சாப்பாடே பிடிக்காது தெரியுங்களா, சாப்பிடவே மாட்டாங்க.
ஆமா.
ஆனா வேலை செய்ய சொன்னா வேலை செஞ்சுட்டே இருப்பாங்கம்மா. நமக்கு பார்க்கும்போது ஆச்சரியமா இருக்கும், இவங்களுக்கு இந்த சக்தி எங்கிருந்து கிடைக்குதுன்ட்டுன்னு. அதுக்கு காரணமும் காரணமும் அந்த மூலாதாரம் அந்த சக்கரங்கள் தான். ஆனா உழைச்சிக்கிட்டே இருக்கிறாங்க, நம்ம கண்ணு முன்னாடி அப்படி திரிஞ்சுட்டே இருப்பாங்க, எல்லா வேலையும் செஞ்சுட்டே இருப்பாங்க. பசி நேரம் சாப்பிடுங்கன்னா மட்டும் சாப்பிட மாட்டாங்க, வெறும் ஜூஸை குடிச்சிட்டு உட்காந்துருப்பாங்க. சில பேர் அதுவும் குடிக்க மாட்டாங்க. ஓகேங்களா? இப்படி இருந்து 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 வயிறும் மனசும் அதுக்கு அடாப்ட் ஆயிடும்ல, உடம்பே அடாப்ட் ஆயிடும்ல.
ஓகே.
அடாப்ட் ஆயிட்டு அப்ப தெரியாது, அதுக்கப்புறமா உங்களுக்கு lot of the health issues வரும்ல. உங்களுக்கு வந்து இப்போ ஒரு டைஜஷன் சம்பந்தப்பட்டு உங்களுக்கு என்னென்ன உணவு பற்றாக்குறையினால சத்து குறைபாடுனால உங்களுக்கு என்னென்ன ஆரோக்கிய கோளாறு வருமோ அது உங்களுக்கு வெளி தோற்றத்துல இப்ப தெரியல. ஆனா போக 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 உங்களுடைய இன்டர்னல் ஆர்கன்ஸ்க்கும் எல்லாத்துக்கும் போதிய ரத்தமோ போதிய சத்தோ இல்லைன்றது ஒரு நாற்பது வயசுக்கு தாண்டும் போது தெரியும்ல. ஸோ அப்ப அதனால வரக்கூடிய பிரச்சனை இது எல்லாத்துக்கும் இந்த மணிப்பூரக சக்கர லாக்குக்கும் தொடர்பு இருக்கு.
ஓகே.
ஒண்ணு. அப்புறம் ரொம்ப முக்கியமான விஷயம், மணிப்பூரக சக்கரம் ஒருத்தருக்கு லாக் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன், மெயினா எதுல தெரியுமா கை வைக்கும்? அம்மாவோட ரிலேஷன்ஷிப்ல கை வைக்கும்.
ஓகே.
எப்படி அம்மாவோட ரிலேஷன்ஷிப்ல கை வைக்கும்னா, பாசமாக இருந்தாலும் சரி பகையாக இருந்தாலும் சரி எக்ஸ்ட்ரீமுக்கு போவோம். பாசம்னா அந்த பிச்சுக்கிற பாசம் சொல்லுவாங்கல்ல, கண்மூடித்தனமான பாசம்.
ஓகே.
அம்மாவுக்கு பையன் மேல இருக்கக்கூடிய கண்மூடித்தனமான பாசம், பையனுக்கு அம்மா மேல இருக்கக்கூடிய கண்மூடித்தனமான பாசம். அந்த கண்மூடித்தனமான பாசத்தினாலேயே பிரச்சனை வரும்ல.
அது பிரச்சனை இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள வருதோ இல்லையோ, இவங்களை இவங்களை சார்ந்து இருக்கிற மத்தவங்களுக்கு வரணும் இல்ல, வரும்ல. அப்பாவுக்கு அந்த பையனையோ பொண்ணையோ நம்பி கல்யாணம் பண்ற பையன் கணவனுக்கும் மனைவிக்கும் அப்ப அந்த சூழல் டிஸ்டர்ப் ஆகும்ல, அதனால வரக்கூடிய பிரச்சனை. ரெண்டாவது, அப்படி இல்லைன்னா வெறுப்பு. ஒண்ணு இந்த பக்கம் கண்மூடித்தனமான ஓவர் பாசத்தினால வரக்கூடிய பிரச்சனை, இல்லைன்னா கண்மூடித்தனமா ஓவர் வெறுப்புனால வரக்கூடிய பிரச்சனை. எப்படின்னா அம்மாவோட சப்போர்ட்டே கிடைக்காம இருக்கிறது.
ஓகே,
ஓகேங்களா? அம்மாவோட சப்போர்ட்டே கிடைக்காம இருக்கிறது, அம்மா சும்மா பேருக்கு இருக்கிறது. ஓகேங்களா? இதனால ஒரு தாய் கிட்ட இருந்து சரியான ஞானமும் சரியான போதனையும் சரியான வயசுல சரியான அரவணைப்பும் கிடைக்காமல் வளர்கின்ற குழந்தைக்கு ஒரு உளவியல் சிக்கல் இருக்கும்ல.
கரெக்ட்.
அந்த உளவியல் சிக்கல் வந்து என்ன பண்ணும்னா ஒரு இன்செக்யூர்டு ஃபீலிங்லயே அவங்கள வச்சிருக்கும். இந்த மணிப்பூரக சக்கரம் யாருக்கெல்லாம் லாக்ல இருக்குதோ ஒரு இன்செக்யூர்டு ஃபீலிங் வச்சிருக்கோம்.
ஓகே,
அந்த இன்செக்யூர்டு ஃபீலிங்னாலே என்ன பண்ணுவாங்கன்னா யாருக்கிட்டையும் ஒட்ட மாட்டாங்க. ஏன்னா ஒட்டிட்டு அதுக்கப்புறம் அந்த ரிலேஷன் ஒருவேளை நம்மளை விட்டு போயிட்டாங்கன்னா ஒரு ஃபீலிங் இருக்கும்ல, நம்ம பாசம் வச்சுட்டோம்னா, ரொம்ப பாசம் வச்சுட்டோம்னா நாளைக்கு ஒருவேளை அந்த நபர் நம்மளை விட்டு பிசிக்கலாவோ அல்லது உறவு ரீதியாவோ பிரிஞ்சுட்டாங்க அப்படின்னா நம்மளால தாங்க முடியாதுல்ல. அதனாலே என்ன பண்ணுவாங்க, ஒட்டாமையே இருப்பாங்க. நீங்க சில பேர் கவனிச்சு பாருங்க, தாய் பாசம் கிடைக்கலன்றதுக்காக யாரோட பாசமும் வேணாம்பாங்க. புரிஞ்சுதுங்களா உங்களுக்கு? இதெல்லாம் வந்து இந்த இம்பேலன்ஸ், இதெல்லாம் வந்து அந்த சக்கர லாக் ஆகுது.
okay.
ஏன்னா மணிப்பூரகம் வந்து எந்த நட்சத்திரத்தோட தொடர்பு கொண்டது? மகம்.
மகம்,
ஸோ மகம் என்ன கர்மா? சந்திர கர்மா. ஓகேங்களா? ஸோ சைக்காலஜிக்கல் இஷ்யூஸ், அம்மா சம்மந்தப்பட்ட விஷயம், தண்ணி சம்மந்தப்பட்ட விஷயம் பிரச்சனை, இதுக்கு ஜலதோஷம் சம்மந்தப்பட்ட விஷயம், இது எல்லா இம்பேலன்சஸ்க்கும் உங்களுக்கு ரெஸ்பான்சிபிள் வந்து எந்த சக்கரா வந்து ரெஸ்பான்சிபிள் பார்த்தீங்கன்னா அந்த மணிப்பூரக சக்கரா. ஓகேங்களா? ஒன்று. அடுத்து இப்போ மேல வருவோம். அநாகதம்னு ஒண்ணு இருக்கு, கரெக்டுங்களா? போன ப்ரோக்ராம்லயே நான் சொன்னேன். அநாகதம்ன்றது யாரு? திரு ஆதிரை அந்த நட்சத்திரம். அநாகத சக்கரா வந்து சுட்டி காட்டக்கூடிய கர்ம பதிவு எதுங்கம்மா?
சுக்கிரன்.
சுக்கிரனுடைய கர்ம பதிவு. அநாகத சக்கரா ஒருத்தருக்கு லாக் ஆகுது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், என்னன்னா ஆஹ் மேரிட்டல் சம்பந்தப்பட்ட இஷ்யூஸ், அத்தை வழி உறவோட இம்பேலன்ஸு, அத்தை வழி தாய் மாமன் வழி கிடையாது, அத்தை வழி உறவோட இம்பேலன்ஸு, அப்புறம் வந்து மனைவியோட உறவு இருக்குல்ல, எய்தர் மனைவி மேல இவருக்கோ இவர் மேல மனைவிக்கோ இருக்கக்கூடிய கண்மூடித்தனமான பாசத்தினால ஓவர் அஃபெக்ஷன் பொசசிவ்னால பொசசிவ்னஸ்னால வரக்கூடிய சிக்கல், உறவு சிக்கல், குடும்ப சிக்கல். அப்படி இல்லைன்னா ஒட்டுதலே இல்லாம இருக்கிறது, கணவன் மனைவி ஒட்டுதலே இல்லாம இல்லாம இருக்கிறது. ஓகேங்களா? இந்த ரெண்டு எக்ஸ்ட்ரீம் இம்பேலன்ஸும் ஏற்படுத்தக்கூடிய அந்த சுக்கிரனுடைய கர்ம பதிவுனால என்னென்ன தாக்கம்லாம் வருதோ அந்த தாக்கத்துக்கு ஒரு சுட்டி காட்டியாக, ஒரு இண்டிகேட்டராக இருக்கக்கூடிய சக்கரம் வந்து அநாகத சக்கரம்.
ஓகே.
அது லாக் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா நம்மளுடைய உடல்ல வந்து எல்லா உறுப்புகளும் ஒன்றோடு ஒன்று தொடர்பு கொண்டது, கரெக்டு தாங்களா? இந்த சக்கரம், இந்த அநாகத சக்கரம் லாக் ஆகிறதுனால ஏற்படக்கூடிய ஹெரிடிட்டரி பாதிப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா urinary infection problem, kidney problem, ovary problem, sexual organ சம்பந்தப்பட்ட ஆரோக்கிய கோளாறு.
இது எல்லாத்துக்கும் இந்த அநாகத அநாகத சக்கரத்துக்கும் தொடர்பு உண்டுமா.
ஓகே.
ஓகேங்களா? சோ இப்போ இப்ப சொல்லுங்க, மணி ஃப்ளோ ஒருத்தருக்கு லாக் ஆகுது அப்படின்னா வெறும் மணிப்பூரக சக்கரம் மட்டும் ரெஸ்பான்சிபிளா இல்ல அநாகத சக்கரமும் ரெஸ்பான்சிபிளா?
அநாகதம்.
அநாகத சக்கரமும் ரெஸ்பான்சிபிள் இல்லைங்களா? சோ இப்போ வந்து இதுதான் அந்த லாக். லாக்னா லாக் கிடையாது. அது வந்து என்னன்னா, இப்ப நமக்கு வந்து இப்போ ஒரு ஒரு சக்கரா இருக்குது, அது வந்து ஒரு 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 டோர் மாதிரின்னு வச்சுக்கோங்க. டஸ்ட் வந்து அந்த இடத்துல படியுது, படிஞ்சு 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 மூடிடுதுன்னா அது ஒரு லாக் லாக் மாதிரி தானே.
ஆமா, அடைப்பு.
ஸோ ஆமா, அந்த அது வந்து பதிவுகள், வேற ஒண்ணும் கிடையாது. அந்த பதிவுகள் எய்தர் உடல் சார்ந்த பதிவுகளாக இருக்கும், கழிவுகள் சார்ந்த பதிவுகளாக இருக்கும், அல்லது மனம் சார்ந்த பதிவுகளாக இருக்கும்.
ஆமா, கண்டிப்பா.
ஓகேங்களா? இந்த ரெண்டு மூலியமா தான் ஒரு சக்கரா ஓபன் ஆகுறதும் லாக் ஆகுறதும். இப்போ நீங்க சொல்லுங்க, எல்லாருக்கும் எல்லா சக்கரமும் பர்மனண்டா ஓபன்ல இருக்குமா?
கிடையாது.
கிடையாது. எல்லாருக்கும் எல்லா சக்கரமும் பெர்மனண்டா லாக்ல இருக்குமா? கிடையாது. ஓபன்ல இருக்கும்போது ஒரு மனுஷன் ஞானியா இருப்பான், லாக்ல இருக்கும்போது அஞ்ஞானியா இருப்பான். அவ்வளவுதாம்மா அந்த குறிப்பிட்ட விஷயத்துல.
ஓகே. சூப்பர்.
ஓகேங்களா? ஒரு ஒரு குறிப்பிட்ட விஷயத்துல மனுஷன் செமையா பர்ஃபார்ம் பண்றான்னு வச்சுக்கோங்க, அவனுக்கு அந்த சக்கரா நல்லா ஓப்பன்ல இருக்கு, ஷைனிங்கா இருக்குன்னு அர்த்தம்.
சூப்பர். ஓகே.
அந்த குறிப்பிட்ட விஷயத்துல ரொம்ப சொதப்புறான்னு வச்சுக்கோங்களேன், ஸ்பிரிச்சுவலா நீங்க எப்படி கருதணும்னா அந்த குறிப்பிட்ட ஏரியா அந்த குறிப்பிட்ட சக்கரம் லாக்ல இருக்குன்னு அர்த்தம்.
ஓகே.
முடிஞ்சு போச்சு. ஓகேங்களா? இது ஒன்னா. அப்புறம் அடுத்து முக்கியமானதுக்கு வருவோம். என்னது இந்த இடம்? என்ன சக்கரா? விஷுத்தி. கரெக்டுங்களா? இன்னும் கொஞ்சம் விரிவா பார்க்கணும்னா விஷசுத்தி அப்படின்னு சொல்லலாம். எந்த நட்சத்திரத்தோட தொடர்பு கொண்டதுன்னா அசுபதி என்று அழைக்கப்படுகின்ற அஸ்வினி நட்சத்திரத்தோடு தொடர்பு கொண்டது.
ஓகே.
அஸ்வினி நட்சத்திரம் என்ன கர்மா? சூரியன் கர்மா.
சூரியன் கர்மா.
ஓகேங்களா? ஏற்கனவே சூரியன் கர்மா சம்பந்தப்பட்ட ஆரோக்கிய கோளாறுல ஒண்ணுதான் தைராய்டு ப்ராப்ளமும்.
ஆமா.
கரெக்டுங்களா? தைராய்டு கிளாண்டே இந்த இடம் தான். ஓகேங்களா? Hyper thyroid, hypo thyroid, para thyroid, நீங்க அதுக்கு என்ன கேட்டகரி வேணா வச்சுங்க. தைராய்டு சார்ந்து அதிகமா இயங்குது, ஓவரா தைராய்டு கிளாண்ட் இயங்குது, இல்ல தைராய்டு கிளாண்டுடைய இயக்கம் குறைந்து விட்டது, இல்ல இயக்கமே சரியில்லை, எக்ஸஸா இயங்கினாலும் சரி, இல்ல ஸ்கார்சிட்டியாக இயங்கினாலும் சரி, அந்த இம்பேலன்ஸை சொல்லக்கூடிய இடம் இந்த சக்கரா தான், நம்மளுடைய த்ரோட் சக்கரா. இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். எந்த அளவுக்கு முக்கியம்னா சிம்பிளா சொல்றேன். நம்ம வந்து வாக்குஸ்தானத்துக்கு குரு தானே காரகத்துவமான கிரகம் சொல்லுவாங்க.
ஆமா.
பொதுவா வாக்குஸ்தானத்துக்கு குரு வந்து காரகத்துவமான கிரகம் சொல்லுவாங்க. ஆனா இந்த த்ரோட் சக்கரா வந்து பாத்தீங்கன்னாக்க உங்களுக்கு வந்து சூரியன் கர்மால வருது. அப்ப நீங்க கேட்கலாம், என்ன சார் வாக்குக்கு அதிபதி ரெண்டாம் பாவத்துக்கும் அஞ்சாம் பாவத்துக்கு அதிபதி குருன்னு நம்ம சொல்றோம், ஆனா இந்த த்ரோட் சக்கரா வந்து அஸ்வினி நட்சத்திரம் வருது, அப்ப உங்களுக்கு சூரியன் கர்மா வருது, சூரியன் கர்மாவுக்கும் நம்மளுடைய வாக்குஸ்தானத்துக்கும் என்ன சார் சம்பந்தம் அப்படின்னு நீங்க கேட்கலாம்.
சூரியன் கர்மாவுக்கும் நம்மளுடைய வாக்குக்கும் இருக்கக்கூடிய முக்கியமான சம்பந்தம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு நிர்வாகி இருக்கிறாருமா, ஒரு முதலாளி இருக்கிறாரு. ஓகேங்களா? அப்போ இப்போ வந்து ஒரு முக்கியமான ஒரு முடிவெடுக்கக்கூடிய அந்த முதலாளி அந்த இடத்துல இல்ல. அப்ப அதுக்கு பதிலா ஒரு ஆள் அந்த இடத்துல போட்டு போட்டிருப்பாங்களே, நியமனம் பண்ணிருப்பாங்களே, நீ பாத்துக்கோ, எனக்கு பதிலா நீ இந்த இடத்துல இருந்து பாத்துக்கோன்ட்டு.
ஆ.
அப்போ அவர் இல்லாத பொழுது இவர் அங்க டெம்பரரி முதலாளியா இருக்கிறாரு, அதிகாரம் செய்யக்கூடிய அதிகாரியா இருக்கிறாரு.
ஓகே.
அந்த அதிகாரியை டம்மியா இருந்துட்டாருன்னு வச்சுக்க, அவர் பேச்சுக்கு மரியாதை இருக்குமா?
இருக்காது.
அப்ப அவர் சொன்னா யாராவது கேட்பாங்களா? ஃபர்ஸ்ட் நான் சொன்னதை நீங்க கீழ் படிஞ்சீங்கன்னா தானே நான் முதலாளி, கரெக்டுங்களா?
ஓகே.
சிக்கல் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த சக்கரம் லாக் அடிச்சுன்னு வச்சுங்க, அவங்க பேச்சுக்கு மரியாதை இருக்காது,
ஓ!
அவங்க பேச்சுக்கு யாரும் கீழ்ப்படிய மாட்டாங்க, எடுத்துக்கவே மாட்டாங்க.
ஓகே.
சிலர் சொல்லும் போது, ஆமா இவர் பெரிய இவரு, இவர் சொன்னாங்கன்னா நாங்க கேட்கணுமாக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு தொடச்சு போட்டு போறாங்கல்ல.
ம்.
சில பேர் பேச்செல்லாம் ஒரு பொருட்டாவே மதிக்காம இருக்காங்கல்ல.
ஆமா.
அப்போ அந்த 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 மரியாதை எப்ப வரும்? ஆஹ் நான் இன்னும் ஒரு ஒரு சூப்பரான ஒரு எடுத்துக்காட்டு நான் உங்களுக்கு சொல்றேன். என்ன எடுத்துக்காட்டுனா, மேடையில நிறைய பேர் பேசிட்டு இருப்பாங்க, பாத்திருக்கீங்களா?
ம்.
மேடை பேச்சாளர்கள் பல பேர் பேசுவாங்க. அந்த மீட்டிங்ல ஒரு பத்து பேர் மேடை பேச்சாளர் பேசுறாங்கன்னு வச்சுக்கோங்க. அதுல யாராச்சும் ஒருத்தர் பேசும்போது மட்டும் பின் டிராப் சைலன்ஸ் இருக்கும், பேசவே மாட்டாங்க ஆடியன்ஸ்.
ஓகே.
நிறைய பேர் வந்து பேசுவாங்க, இடையில ஆடியன்ஸ் கச்ச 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 கச்சன்னு பேசிட்டே இருப்பாங்க, கவனிச்சிருக்கீங்களா?
ஆமா.
ஒருத்தர் மட்டும் ஒரு ஒருத்தர் குறிப்பிட்ட ஒரு ஒருத்தர் ரெண்டு பேர் வருவாங்க. அவங்க அப்படி பேச ஆரம்பிச்சு முடிச்ச முடிக்கிற நிமிஷம் வரைக்கும் அட்டன்டிவா இருப்பாங்க ஆடியன்ஸ் எல்லாம். எல்லாரும் அமைதியா இருங்க அப்படின்னு சொன்னோடனே டக்குன்னு அமைதியாவாங்க. ஓகேங்களா? இது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ அந்த அந்த அனுபவம் எனக்கு இருக்கு. எங்க காலேஜ்ல வந்து ஒருத்தர் வந்து கம்யூனிகேஷனை சொல்லி கொடுக்குற ஒருத்தர் இருக்கிறாரு. ஓகேங்களா? ஆள் பார்க்க ஒல்லியா தான் இருப்பாரு. ஆனா அப்படி வந்து ஸ்டேஜ் முன்னாடி வந்து நிப்பாருமா, சைலண்டா இல்ல, ஆஹ் அதாவது சைலன்ஸ் அப்படி ஒரு மாதிரி அந்த ஒரு பேஸ்ல இருந்து பேசுவாங்கல்ல, அந்த ஒரு அதிர்வு அவர் கொடுப்பாரு. கொடுத்த அந்த செகண்ட் ஒட்டுமொத்த ஹால் அப்படியே சைலண்ட் ஆயிடும். ஒரு ஆயிரம் பேர் இருப்பாங்க, எல்லாருமே சைலண்ட் ஆவாங்க. அப்போ அதை கட்டி போடுற அந்த வாக்கு சக்தி இருக்கணும்ல, அந்த சக்தி வந்து எந்த இடம்?
கரெக்ட்.
இந்த இடம். அந்த சக்தி தான் அசுபதின்ற அந்த சக்கரா. ஓகேங்களா? விஷுத்தின்ற சக்கரா. அது எந்த கர்மாவுக்கு கீழே வருது? சூரியனுடைய கர்மாவுக்கு கீழே வருது.
சூரியன் கர்மா.
அப்ப அது ஆளுமை இல்ல. அப்போ சூரியனுடைய கர்மா எதுக்கு தேவைப்படுது? பேச்சிலும் சரி வாக்கிலும் சரி சித்தியாவதற்கான ஆளுமையை உங்களுக்கு தருகின்றது. கரெக்டுங்களா?
ஓகே.
ஓகே. அப்ப அந்த ஆளுமை இருந்தா நீங்க சொல்றதை மத்தவங்க கேட்பாங்க.
ஆமா.
அந்த ஆளுமை இல்லை அப்படின்னா உங்களை உங்களை டம்மி ஆக்கிடுவாங்க.
கரெக்டா? உங்களோட வார்த்தைக்கு மரியாதை இருக்காது. உங்களோட வார்த்தைக்கு மரியாதை இல்லாத பொழுது நீங்க பேசிய பிரயோஜனம் இல்லையே, அவ்வளவுதான் விஷயம்.
ஆமா.
ஓகேங்களா? சோ இப்ப இது வந்து ஒண்ணு. ரெண்டாவது, இந்த தைராய்டு கிளாண்ட் அப்படின்றது, இந்த சக்கரம் அப்படின்றது நல்லது கெட்டதை வந்து ரீசைக்கிள் பண்ற இடத்துல இருக்கு. நான் ஏற்கனவே போன ப்ரோக்ராம்ல சொல்லியிருந்தேன். ஓகேங்களா? அப்போ நல்லது கெட்டது ரீசைக்கிள் பண்றது கிட்டத்தட்ட மருத்துவ குணம். சூரியனே மருத்துவ மருத்துவத்துக்கு கடவுளாச்சே.
ஆமா.
ஓகேங்களா? ஆச்சுங்களா? இது ஒண்ணு. அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு சக்கரம். இதெல்லாம் ஒன்னு ஒன் பை ஒன் நம்ம முடிச்சாச்சு. ஓகேங்களா? எந்த இடத்துக்கு வந்து நிக்கிறோம் அப்படின்னா ஆக்னேயம் என்கின்ற சதய நட்சத்திரத்துக்கு வந்து நிக்கிறோம். நட்சத்திரமும் ராகு, அதனுடைய கர்மாவும் ராகு. ஓகேங்களா? எங்க வருது? இங்க வருது. கரெக்டா? ஆக்சுவலா அது வந்து ஸ்டார்டிங் பாயிண்ட் இங்க. உண்மையிலேயே அந்த நம்ம எந்த எதனுடைய ஆக்டிவேஷனுக்காக பண்றோம்? பீனியல் கிளாண்ட் ஆக்டிவேஷன் நம்ம சொல்றோம். ஆனா பீனியல் கிளாண்ட் பான்ஸ் கிளாண்ட் எங்க இருக்குது? இங்க இருக்குது. கரெக்டா? அது உள்ள இருக்குது. ஓகேங்களா? அது ஆக்டிவேஷன் பண்றாங்கல்ல. ஓகே, எதுக்காக ஆக்டிவேஷன் பண்றாங்க? மின்காந்த சக்தியை அதுக்குள்ள பாய்ச்சுறாங்க.
ஓகே.
கரெக்ட் தானே? ஓகே, மின்காந்த சக்தியை அதுக்குள்ள பாய்ச்சுறாங்க. மின்காந்த சக்தியை அதற்குள்ள வந்து செலுத்தும் பொழுது, அந்த இடம் ஆக்டிவேட் ஆகும் பொழுது, இல்ல தவத்துல அந்த இடம் ஆக்டிவேட் ஆகும் பொழுது என்ன நடக்குது எக்ஸாக்டா? அந்த போர்ட்டல் மூலியமா தான் எல்லா சக்கராவுக்கும் கம்யூனிகேஷன் போகுது.
ஓ!
நீங்க மற்ற சக்கரம் எல்லாம் இருக்குல்ல, மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்புரம், அநாகதம், விசுத்தி, அஞ்சு இருக்குல்ல. இந்த அஞ்சுக்கும் கம்யூனிகேஷன் இருக்குல்ல, கம்யூனிகேஷன் ஒண்ணு போகணும்ல. அந்த கம்யூனிகேஷன் எங்க போகுதுன்னா இது மூலியமா தான் போகும்.
மெயின் ஸ்விட்ச்ன்னு சொல்ல வர்றீங்க.
ஆமா, எப்படி மூலாதாரம் வந்து ரூட்டோ அதே மாதிரி இது வந்து சுவிட்ச்.
ஓகே. ரூட். ஓகே.
இந்த சுவிட்ச் இல்ல அப்படின்னா மொத்தமா ஆஃப் இல்ல.
ஆமா.
இது எல்லாமே ஆக்டிவேட்டடா இருந்து இது மட்டும் க்ளோஸ் ஆயிருந்துச்சுன்னா மத்தது ஆக்டிவேட்டடா இருந்து என்ன, இல்லாட்டி என்ன?
கரெக்ட்.
ஓகேங்களா? அந்த சுவிட்ச் மூலியமா தான் இங்க இருந்து சகசிரஹாரம், சகசிரஹாரத்துல இருந்து அடுத்து எந்த லெவலு யூனிவர்ஸுக்கு போயிடும்.
யூனிவர்ஸ். ஓகே.
ஓகேங்களா? ஏன்னா எட்டு கடந்துருச்சுன்னா எட்டாது. சகசிரஹாரம்ன்றது துரியத்துக்கும் மேல, அதுவே ஏழாவது. ஓகேங்களா? அதை கடந்துருச்சுன்னா யூனிவர்ஸ் பிரபஞ்சம் எட்டு, அதை கடந்துச்சுன்னா எட்டாவது. அதுக்கு அதுக்கப்புறம் என்ன இருக்குன்னு நமக்கு தெரியாது, தெய்வ நிலை தான். எட்டு கர்மத்தையும் நம்ம கடந்துட்டோம்னு அர்த்தம். இப்போ அதுக்கு சுவிட்சே இங்கதான். அப்போ அந்த சுவிட்சு மின்சக்திக்கான சுவிட்சு. மின்சாரத்துக்கு கடவுளே ராகு ராகு தானே.
கரெக்ட்.
எல்லாத்துக்கும் மேல மூலாதாரத்துல இருந்து நீங்க இங்க கொண்டு வந்து நிறுத்தணும், இங்க இருந்து மேல கொண்டு போகணும். இதுதானே ப்ராசஸ், அதானே குண்டலினி யோகம்.
ம்.
குண்டலினி யோகத்துக்கு அடிப்படையே என்னது? சுவாச பயிற்சி என்று அழைக்கப்படுகின்ற வாசி யோகம் என்று அழைக்கப்படுகின்ற பிராணாயாமம் தான் அதுக்கு பேசிக்.
ஆமா.
பிராணாயாமம் எந்த உறுப்பை உறுப்பை மையமாக கொண்டு இயங்குகின்றது?
இல்ல.
லங்ஸ்ன்ற நுரையீரலை மையமாக கொண்டு இயங்குது. நுரையீரல், சுவாசம், இது எல்லாமே ராகு கர்மா வச்சேமா.
ஓகே.
ஓகேங்களா? இது இதை திறக்கிறதுக்கு தானே இவ்வளவு பாடுபடுறாங்க, பல வருஷம் தவம் இருக்கிறாங்க.
ஆமா.
கரெக்டுங்களா? சில பேருக்கு அது தீட்சை மூலியமாவே கிடைச்சிருது, எல்லாருக்கும் அது கிடைக்கல. அப்போ இது எவ்வளவு இம்பார்ட்டன்ட். அப்போ ராகுன்ற மின்சக்தி, ராகுன்ற காற்று மண்டலம், ராகுன்ற சுவாசம், ராகுன்ற பிராணாயாமம், ராகு என்று அழைக்கப்படுகின்ற வாசி யோகத்தினுடைய ஒட்டுமொத்த பலனையும் கொண்டதுதான் சதயம் நட்சத்திரம், ராகுவினுடைய கர்ம பதிவை கொண்ட நட்சத்திரம்.
Super sir.
ஓகேங்களா? அந்த நட்சத்திரத்துல தான் பிறந்ததுனாலயோ என்னவோ மற்ற மன்னர்களோட கம்பேர் பண்ணும்போது டவரிங் பர்சனாலிட்டியா இருக்கிறாரு நம்ம ராஜராஜ சோழன்.
ஆமா.
கரெக்டுங்களா? ஒண்ணு. சரி, இப்ப இந்த சதய நட்சத்திரத்தை பத்தி ராகு கர்மாவோட சம்மந்தப்படுத்தி நம்ம பேசியாச்சு. ஓகே, இந்த நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, இந்த இடம் ஆக்டிவேட் ஆகுது இல்ல, இந்த பீனியல் கிளாண்ட் ஆக்டிவேட் ஆகுது இல்ல, இந்த பீனியல் கிளாண்டு ரெண்டு விஷயத்துல வந்து ஆக்டிவேட் ஆகும். எப்படி ரெண்டு விஷயத்துல ஆக்டிவேட் ஆகும்னா, இதை ஆக்டிவேட் பண்றதுக்கு ஒருத்தர் நிறைய டிராவல் பண்ணுவாங்க, சித்தர் சமாதிக்காக போவாங்க, ஆன்மீக டிராவலா பண்ணிட்டே இருப்பாங்க, அதை ஆக்டிவேட் பண்றதுக்காக பண்ணுவாங்க.
ஆமா.
அப்படி இல்லைன்னா ஆக்டிவேட் ஆனதுக்கு அப்புறம் தேடிட்டு இருப்பாங்க.
ஓகே.
ஒண்ணு, இந்த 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 சக்கராவை, இந்த ஆக்னேயம்ன்ற சக்கராவை விழிப்படைய செய்வதற்காக நிறைய பயணங்களை மேற்கொள்வாங்க.
ஓகே.
அப்படி இல்லைன்னா இந்த இந்த ஆக்னேய சக்கரம் விழிப்படைஞ்சிருச்சுன்னு வச்சுங்க, அதுக்கப்புறம் பயணங்களை மேற்கொள்வாங்க.
ஸோ உங்களுக்கு எப்பவுமே அந்த தேடல்ன்ற ஒரு விஷயம் இருந்துகிட்டே இருக்கும்.
சோ இன்ஃபர்மேஷன் வந்துட்டே இருக்குல்ல, ஓகேங்களா?
கரெக்ட்.
எல்லாமே உணர்த்துறது இங்கதான். ஓகேங்களா? கரெக்டா நெற்றி பொட்டுன்னு சொல்றோம் பாருங்க, அந்த இடம் தான். சோ இது ஆக்னேயம். இதுக்கப்புறமா ஆறு சக்கரம் நம்ம பேசிட்டோம்ல, இதுக்கப்புறம் ஃபைனலா ஒரு இடம் என்னது தெரியுங்களா? அதுதான் சகசிரஹாரம் என்று அழைக்கப்படுகின்ற துரியம். ஆயிரம் தாமரைன்னு சொல்றாங்க பாருங்க உச்சந்தலைக்கு மேல அந்த சக்கரம்.
ம்.
அதுதான் நம்மளுடைய இருபத்தி எட்டாவது நட்சத்திரமான அபிசித்து நட்சத்திரம்.
ஓகே.
அபிசித்துன்றது தனி தனி நட்சத்திரம்லாம் கிடையாது. உத்திராட நட்சத்திரம் மூணு நாலு, திருவோணம் ஒண்ணு ரெண்டு, இது ரெண்டும் சேர்ந்ததுதான் உங்களுக்கு வந்து அபிஜித்து.
Uthradam, Thiruvonam. சூப்பர். ஓகே.
ஓகேங்களா? உத்திராட நட்சத்திரம் உங்களுக்கு என்ன? குருனுடைய கர்மபதிவு வந்துருச்சு. திருவோணம் என்ன? அகைன் சுக்கிரனுடைய கர்மபதிவு வந்துருச்சு. தேவகுரு அசுரகுரு ரெண்டு பேரும் இணைஞ்சிட்டாங்களா?
ஆமா.
ஓகேங்களா? ரெண்டு டீச்சர்ஸும் இணைஞ்சிட்டாங்க, நன்மை தீமை இணைஞ்சிருச்சு. இது எல்லாத்துக்கும் நடுவுல நியூட்ரல் பார்த்து தான் அந்த அபிஜித்துன்ற நட்சத்திரம்.
ஓகே.
ஓகேங்களா? சோ இதுதான் இந்த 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 சக்கரங்களுக்கும் இந்த நட்சத்திரங்களுக்கும் இருக்கக்கூடிய தொடர்பு. இப்போ உங்களுக்கு இப்போ உங்களுக்கு இப்போ உங்களுக்கு தேர்டை வந்து தேர்டையோ இல்ல ஏதாச்சும் ஒரு குறிப்பிட்ட சக்கரம் உங்களுக்கு லாக் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக அது சம்பந்தப்பட்ட பதிவு, அது சம்பந்தப்பட்ட இம்பேலன்ஸ், அது சம்பந்தப்பட்ட நட்சத்திர தொடர்பு அந்த குடும்பத்துல பரம்பரையில இருக்குதுன்னு அர்த்தம்.
ஓகேங்க சார். மிக அருமையா விளக்கம் ரொம்ப இன்டெப்தா கொடுத்திருந்தீங்க. இது இது கேட்குற எனக்கும் புதுசு. இது வரைக்கும் நீங்களும் இந்த டாபிக் பேசுனது இல்லைன்னு நான் நம்புறேன்.
ம்,
ஓகேங்க சார். மிக்க நன்றிங்க சார்.
நன்றிங்கம்மா.